அதுக்கு இது சம்மந்தமே இல்லையே.
அப்படிதானே? மாஸ்டர் அர்ஜுனோட ப்ரிப்பரேஷன் பன்னி இறைச்சி கிழங்கு வேற லெவலில் இருக்க போகுது. கொடுக்குறியா? எந்த நோயும் இல்லைன்னு சொல்லிட்டு கிடக்கிறவனெல்லாம் பன்னி இறைச்சி சாப்பிடும்போது தெரிஞ்சிடும் அவனுக்கு என்னென்ன நோய் இருக்குன்னு. ரெண்டே நிமிஷத்தில் காலி ஆகிடுச்சு. வாங்கிட்டு அந்த ஒரு கிழங்கு எடுத்து நீ உள்ளே வச்சுட்ட. நீ ஒரு கிழங்க பச்சையாக தின்ன, அதில் நீ வாங்கி கொஞ்சம் தின்னுட்ட.
டேய், நீ தான் தின்னு தின்னுண்ட.
நான் ஒரு சின்ன துண்டு தான் தின்னேன் நண்பா.
அவனா ஒரு துண்டு தான்.
நீ நிறைய தின்ன. ம், நான் கண்டேன்.